திருடுறவங்களுக்குலாம் எஃப்ஐஆர் மாதிரி ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து இது வந்து அப்பனுக்கு ஒரு பெற்றோர்கள் தெரியாம கொண்டு போய் இன்னொரு திருமணம் செய்து வைக்கிறது அயோக்கியத்தனம். இது ஒரு திருட்டு மாதிரி தான். இந்த புரோக்கர் வேலை கம்யூனிஸ்டுகளுக்கு நான் எதுக்குன்னு கேட்கிறேன். கம்யூனிஸ்டுகள் வந்து ஒரு எவ்வளோ பெரிய தியாகம் பண்ண தலைவர்கள் கம்யூனிஸ்ட்ல இருந்தாங்க, எவ்வளோ பெரிய ஒழுக்கமான க கட்சியாக இருந்த கம்யூனிஸ்ட் இன்னைக்கு இறங்கி தர இறங்கி இதுக்கு நீங்கள் மேட்ரிமோனி மணமகள் பொருத்தம் வச்சு நடத்திட்டு போயிட வேண்டியது, ஆபீஸ் சும்மா இருந்தா புரோக்கர் வேலை பார்த்துட்டு போயிட வேண்டியதானே. எதுக்கு நீங்கள் வந்து ஒரு பெண்ணை அந்த அந்த பெற்றவர்கள் மன ஒரு பெண்கள் வந்து உங்களை தாக்குறாங்கன்னா அப்போ எவ்வளோ அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்தா பெண்கள் செருப்படி வாங்குவீங்க. இது உங்களுக்கு தேவையா? திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள் பண்ணிக்கிட்டு இருந்த வேலையை இப்போ நீங்கள் கம்யூனிஸ்ட் கையில் எடுத்திருக்கீங்க. இது மாதிரி இது மாதிரி உங்களுக்கு இதில் ஒரு வருமானம் வருதாவோ இதில் ஒரு கேவலமான வருதோ வருதோ அந்த வேலையை பண்ணி விட்டு நாளைக்கு அந்த பொண்ணோட வாழ்க்கை கிட்டா யார் வந்து பதில் சொல்லுவா? எவன் வந்து பதில் சொல்லுவா? எவனுமே பதில் சொல்ல மாட்டேங்க. அவன் அன்னைக்கு நிலைமைக்கு உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கிட்டு அந்த புரட்சின்னு சொல்லி பண்ணி வச்சுட்டு இப்போ கம்யூனிஸ்ட் இதுக்குள்ள வந்தது ரொம்ப கேவலமான வேலை. அது போக பந்தல் ராஜா சகோதரரை நான் மிகவும் பாராட்டுகிறேன். பந்தல் ராஜா பண்ணு நூற்றுக்கு நூறு சரி. இப்படி ஒவ்வொரு ஆண்மகனும் இறங்கி வந்து அடிச்சாதான் இந்த வேலையை செய்ய பயப்படுவாங்க. அதாவது அடுத்த வீட்டு பெண்ணை கூப்பிட்டு திருமணம் முடிச்சு வைக்கிறதுக்கு, அதுவும் பெற்றவங்க சம்மதம்லாம் முடிச்சு வைக்க எவனுக்கும் உரிமை கிடையாது. அதை செய்யறவன் எவனா இருந்தாலும் அடிக்கலாம், அது என்ன வழக்கு வந்தாலும் சந்திக்கலாம், அது தப்பே கிடையாது. பெண்ணுக்கு மண்ணுக்கு வா வாழ்ந்த சமூகம் தான் எங்கள் சமூகம். கண்டிப்பாக முக்குலத்தோர் சார்பாக பந்தல் ராஜாவை நான் பாராட்டுறேன், ஆதரவு தெரிவிக்கிறேன். அதே மாதிரி அந்த ஐந்து பெண்களையும் பந்தல் ராஜாவையும் விடுதலை செய்ய வேண்டும். அந்த பெண்ணை மீட்டு அவங்க பெற்றோர்கள்ட்ட ஒப்படைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரையும் மாண்புமிகு தமிழக காவல்துறை தலைவரையும் நான் கேட்டுக்கிறேன். இனி வருங்காலங்களில் பெண் பிள்ளைகளுக்கு அது அதிக பாதுகாப்பும் அதிக அக்கறையும் செலுத்தி பெற்றோர்கள் தெரியாமல் திருமணம் நடக்கூடாது ஒரு சட்டம் வந்து போன ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது நடைமுறைப்படுத்தப்படலை. ஏன்னா ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வந்து தகப்பன் தாய் கையெழுத்து வேணும்னு அதை தயவு செய்து இன்றைய அரசாங்கம் இன்றைய முதல்வர் அதை நடைமுறைப்படுத்தி தகப்பன் தாய்க்கு தெரியாமல் எந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கூடாதுன்ற சட்டத்தை கொண்டு வரணும்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். பந்தல் ராஜாவை அந்த ஐந்து பெண்களையும் விடுதலை செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.